அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 68 நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் Vs கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையாக இல்லாததின் காரணமாக, அவர்களை மடக்கி மடக்கி மூன்று கேள்விகள் கேட்டுவிட்டதன் காரணமாக, இனி உனக்கும் எனக்கும் தொடர்பு முடிஞ்சிருச்சு, இனிமேல் நாம் தொடர முடியாது அப்படின்னு சொல்லி கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு விளக்கத்தை சொல்கிறார்கள். இதுவே எனக்கும் உமக்கும் இடையே பிரிவாகும், உம்மால் பொறுமையாக இருக்க முடியாதவற்றுக்கான விளக்கங்களை இப்போது நான் உனக்கு சொல்கிறேன். அதாவது அந்த கப்பல், அதாவது ஒரு கடலில் கப்பலில் ஓட்ட போட்டாங்க இல்லையா, அந்த கப்பல் தொழில் செய்யும் சில ஏழைகளுக்கு உரியது. அவர்களுக்கு பின்னே ஒரு அரசன் இருக்கிறான். அவன் அதாவது பழுதில்லாத ஒவ்வொரு கப்பலையும் அபகரித்து எடுத்துக்கொள்வான். எனவேதான் அதை பழுதாக்க நினைத்தேன், அந்த ஓட்டை போட்டது அதற்காகத்தான் என்று கூறிவிட்டு, அடுத்தது ஒரு இளைஞனுடைய கழுத்தை திருவி கொன்றாங்க இல்லையா, அது சம்பந்தமாக விளக்கம் சொல்கிறாங்க. அதாவது அந்த இளைஞனின் பெற்றோர் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தார்கள். அவன் அந்த இருவரையும் இறை மறுப்பிலும் வழிகேட்டிலும் தள்ளிவிடுவான் என்று அஞ்சினேன். அவ்விருவரின் இறைவன் அவனுக்கு பதிலாக அவனை விட சிறந்த தூய்மையான நெருங்கி உறவாடக்கூடிய ஒரு நல்ல பையனை அவர்களுக்கு பகரமாக இறைவன் வழங்குவான் என்று நினைத்தேன். அதற்காகத்தான் அவனை கொன்றேன். அதுக்கு அவனை கொன்றதுக்கான காரணம் இதுதான் அப்படிங்கிறாங்க. மூன்றாவதாக அந்த சுவர் சம்பந்தமாக, சுவரை நீர்த்தி நிறுத்தினாங்கல்ல, அந்த சுவர் அந்த நகரத்தில் உள்ள இரண்டு அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமானது. அதன் கீழே, அந்த சுவத்துடைய கீழே அவ் இருவருக்கும் உரிய புதையல் இருக்கிறது. அவ் இருவரின் தந்தை நல்லவராக இருந்தார். எனவே அவ் இருவரும் பருவமடைந்து அவர்களுக்குரிய புதையலை அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த சுவரை விழுந்து விடாத அளவுக்கு நான் அதை சரி செய்தேன். இது தான் உனக்கும் எனக்கும் பிரச்சனைக்கான காரணங்கள். இதை நான் உனக்கு சொல்லிட்டேன், சரியா? இது உனது இறைவனின் அருள். இந்த காரியங்கள் எல்லாம் நான் நிகழ்த்தியதெல்லாம் உன்னுடைய இறைவனின் அல்லாவின் அருள். இது உனது இறைவனின் அருள். இதை நான் என் இஷ்டப்படி செய்யவில்லை. உம்மால் பொறுமையாக இருக்க முடியாதவருக்கான விளக்கம் இதுதான். இது அல்லாஹ் சொல்லிதான் நான் செய்தேன். இது அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி தான் நான் செய்தேன். இதுக்கு நீ பொறுமையாக இருந்து அதனுடைய விளக்கத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய்யவில்லை. முடிந்தது.